நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு சிறப்பு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடியவர்கள் மரியாதைக்குரிய kantharaj அவர்கள். வணக்கம் சார். mgr அவர்களுடைய பீரியட்ல தான் இந்த கள்ளச்சாராயம் அப்படிங்கிறது தலை தூக்கி ரொம்ப கொடிகட்டி பறந்த காலம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதை பத்தி உங்க கருத்து?
இப்போ கள்ளச்சாராயங்கிறது எல்லார் காலத்துலையுமே இருந்துக்கிட்டு தான் இருந்தது. நீங்கள் கடைகளில் நான் சொல்கிறேங்க, நாங்கள் மருத்துவக் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது பரிபூர்ண மது விலக்கு, நான் டாக்டர் ஆனதுக்கு பிறகு தான் மது விலக்கு எடுத்தாங்க. பரிபூர்ண மது விலக்கு ஹாஸ்டலில் இருக்கிறோம். வாரத்தில் 3 நாள் குடிச்சிக்கிட்டு இருந்தோம். சுலபமாக கிடைச்சிது, சீப்பாக கிடைச்சிது. வாரத்தில் 3 நாள் குடிப்போம். சப்ளை லோக்கல் போலீஸ் தான் சப்ளை. ஹாஸ்டல் டே அப்படியே மிதக்கும். ஒரு பிக்னிக் எங்கேயா போகிறோம் அப்படின்னாக்கா எங்கள் பஸ்ஸு, காலேஜ் பஸ்ஸு போவோம். அந்த வண்டி பிரேக் போட்டு நிறுத்தினா அந்த கொக்கோ கோலா வேனில், அந்த லாரியில் கொக்கோ கோலாவை ஏற்றிட்டு போவோம் தெரியுங்களா? அந்த மாதிரி சத்தம் கேட்கும். தொடர் ஒவ்வொருத்தரும் பாட்டில் வச்சுருப்போம். அவ்வளோ சுலபமாக இருந்தது, அவ்வளோ சுலபமாக இருந்தது. கல்யாணி பீர் அன்றைக்கி பீர் எத்தனையோ பீரெல்லாம் இருந்தாலும் கிங் ஃபிஷர் அது மாதிரி நிறைய பீரெல்லாம் இருந்தது. ஆனால் கல்யாணி பீர் தான் எங்களுக்கு பெரிய கிக். அது கல்கத்தாவிலேருந்து வரும். விஸ்கி பிராந்தியை விட அதில் கிக்கு வரும். 13 ரூபா தான் விலை. மது விலக்கை ரத்து பண்ணாங்க. கடையில் கிடைக்க வந்தது 130 ரூபா. கட்டுப்படி ஆகலை. நான் குடிக்கிறது விட்டதுக்கு காரணம் இவங்க மது விலக்கை ரத்து பண்ணாங்க, விலையை ஏறி போச்சு, நான் குடிக்கிறத விட்டேன், கட்டுப்படி ஆகலை. அது கூட எல்லாம் சீப். எனக்கு என்ன வேணாலும் கிடைக்கும். ஒரு சத்தம். எங்களுக்கு ஃபோன் அட்டண்டர் நாராயணன் ஒருத்தர் இருப்பார், அவர் தான் சப்ளையர். நாராயணா அப்படின்னா போதும் சார் அப்படிம்பார். ரைட்டு, 7 மணிக்கு சார், 7 மணிக்கு என்ன வேணும் சப்ளை. அதை விட பிரமாதமான இது வந்து குஜராத்தில் இன்றைக்கும் பூர்ண மது விலக்கு இருக்குது. உங்களுக்கு பெஸ்ட்டு சாராயமோ பெஸ்ட்டு விஸ்கியோ பெஸ்ட்டு லிக்கரோ கிடைக்கணுன்னாக்கா நீங்கள் குஜராத்தில் தான் கிடைக்கும். நாங்கள் இருந்தேன் குஜராத் மாநிலத்துக்குள்ளார நுழைஞ்சோங்கிறது நவஜீவன் எக்ஸ்பிரஸில் போனீங்கன்னா குஜராத் மாநிலத்துக்குள்ளார ட்ரெயின் போயிடுச்சுங்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்னா, கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே விஸ்கி பிராந்தி எல்லாம் வந்து விற்றாங்கன்னா நம்ம குஜராத் மாநிலத்துக்கு போயிட்டோம்னு அர்த்தம். ட்ரெயினுக்குள்ளாரே கிடைக்கும், ரயில்வே ஸ்டேஷன்லேயே கிடைச்சதுன்னா குஜராத் மாநிலம்னு அர்த்தம். அதான் அடையாளம். நாங்கள் இருந்தேன் ஃபஸ்ட் டைம் நாங்கள் இருந்தபோது வருஷப்பிறப்புக்கு முந்தின நாள் அங்கே இருந்தேன். ஒரு ஸ்டார் ஹோட்டலில் தான் தங்கியிருந்தேன். அந்த வந்து சொன்னாங்க, இன்றைக்கி நைட்டு வந்து நியூ இயர் ஈவ் கொண்டாடுறோம் சார் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், எங்கள் ஊராக இருந்தாக்கா தண்ணியெல்லாம் அடிப்போம், இங்கே என்ன இருக்குது, நீங்கள் வந்து பாருங்கள் சார். நான் தமிழ்நாட்டில் தான் பிச்சை வாங்கணும். உலகத்தில் இருக்கிற அத்தனை மது வகைகளும் அத்தனை பெண்களும் ஆண்களும் கூட்டிச்சுப்பிட்டு என்ன ஆட்டம் போட்டாங்கன்னு 3 வருஷம் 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 குஜராத்தில் தான் கொண்டாடினாங்க. அகமதாபாத் ஹோட்டலில் தான் கொண்டாடினாங்க.
நல்ல சார். இன்னும் சொல்ல போனால் நம்ம ஊர்லாம் இது நான் வெஜிடேரியன் ஹோட்டலில் தான் விஸ்கி பிராந்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். குஜராத்தில் மாத்திரம்தான் ஐயர் கடையிலேயே, ஐயர் ஹோட்டல்லையே கிடைக்கும். அங்கே வந்து தமிழ்நாடு, அதாவது சவுத் இந்தியன் ஃபுட்டு கிடைக்கிறது ஒரு மலையாளி நடத்திக்கிட்டு இருந்தார். இட்லி தோசை அங்கே தான் கிடைக்கும். அங்கே சாப்பிட போனால் அங்கே வந்து இட்லி தோசை விற்கிற ஒரு வெஜிடேரியன் ஹோட்டலில் வந்து லிக்கர் கிடைச்சது வந்து குஜராத்தில் தான் கிடைச்சது. அந்த அளவுக்கு குஜராத் வந்து இப்போவும் போங்க, Gujarat is the best place to buy liquor. நான் வரும்போது குஜராத்தில் வந்து வரும்போதெல்லாம் அகமதாபாத்தில் தமிழ்நாட்டில் விலை ஜாஸ்தியாருன்னு சொல்லி 5-6 பாட்டு வாங்கிட்டு வந்துடுவேன், சீப்பாக இருக்குது. அதே மாதிரி தான் இங்கே தமிழ்நாட்டில் பாண்டிச்சேரி, அங்கே வரிகள் கிடையாது. விழுப்புரத்தில் இருக்கவங்கெல்லாம் போய் பாண்டிச்சேரியில் வாங்கிட்டு வந்தால் குடிப்பாங்க. கார் வாங்குறோன்னாக்கா பெட்ரோல் ஃபுல்லாக ஊற்றிக்குவேன், ஏன்னா அங்கே டேக்ஸ் குறைச்சிடும். அதே மாதிரி தான் லிக்கர் 5-6 பாட்டு வாங்கிக்குவோம், சீப்பு. இவ்வளவையும் வச்சுக்கிட்டு குடிக்காதன்னு உபதேசம் பண்ணால் என்ன அர்த்தம்? கள்ளச்சாராயத்தில் செத்து போயிட்டான்னா என்ன அர்த்தம்? தடுக்கிறதுக்கு உன்னால முடியும்னு சொல்லி சத்தியம் பண்ணி தடுக்கிறதுக்கு பாரு பாரு. mgr பீரியடை கேட்டீங்க. mgr என்ன பண்ணாருன்னா தீவிரமான மது விலக்கு கொடுத்தார். தீவிரமான மது விலக்கு எந்த அளவுக்கு போச்சுன்னா, மற்ற மாநிலங்கள்லேருந்து வர்ற ட்ரெயினெல்லாம் வந்து வழியில் நிறுத்தி அந்த ட்ரெயினெல்லாம் சோதனை பண்ணி அந்த பேசஞ்சரையெல்லாம் கைது பண்ணார். அந்த அளவுக்கு தீவிரமாக இருந்தார். பேசன் பிரிட்ஜில் நூற்றுக்கணக்கான பேர் கைது பண்ணப்பட்டார். அந்த அளவுக்கு சீரியஸாக போச்சு. எலெக்ஷன் வந்தது, இப்போ நாடாளுமன்ற தேர்தல், கூடவே பனமரத்துப்பட்டி 3 இடங்களில் சட்டமன்ற தேர்தலும் இடைத்தேர்தல் எல்லாம் சேர்ந்து வந்தது. 39 இடத்துல நிற்கிறார், 37 இடத்துல தோத்தார். ரெண்டே ரெண்டு சீட்டு தான் ஜெயிச்சார். அதில் ஜெயிச்சதில் ஒருத்தர் வந்து ஜெயலட்சுமின்னு ஒருத்தர், அது ஞாபகம் இருக்குதா? அவங்க வந்து நடிகை ஸ்ரீதேவியோட சொந்தக்காரர். அவ்வளோதான். மற்ற எல்லாம் 32 இடத்த தவிர 37 இடங்களில் தோத்தார். சட்டமன்ற தேர்தலில் நல்ல காலம் ஜெயிச்சார். எங்கள் அண்ணா இப்போ வந்து பனமரத்துப்பட்டியில் நிற்கிறார், சேலத்தில் அதிமுக. 400 ஓட்டில் தப்பிச்சார், தப்பி பொழைச்சார். கடைசி நிமிஷம் வரலும் சிவலிங்கங்கிறவர் தான் ஏற்று நிற்கிறார் திமுக, அவர் தான் முன்னணியிலேயே நிற்கிறார். கடைசி நிமிஷத்தில் 400 ஓட்டில் தப்பி பொழைச்சார். உடனே அவர் பண்ண முதல் வேலை மதுவிலக்கு ரத்து பண்ணிட்டு கடை திறந்து விட்டார். அப்படி திறந்து மானாவாரியாக திறந்து அந்த சாராய கடை திறந்து சாராய வியாபாரம் பண்ணவங்க தான் இன்றைக்கி பல பேர் வந்து மருத்துவ பொறியியல் கல்லூரி நடத்துகிறவங்கள பாதி பேர் அந்த மாதிரி சாராய கடை வச்சு வந்தவங்க. இந்த சாராயத்தில் வந்த காசில் தான் இன்றைக்கி இருக்கிற பல பொறியியல் கல்லூரிகள்லாம் அதில் வந்து அதுக்கப்புறம் அவர் திறந்து விட்டார். அதுக்கப்புறம் அவர் திறந்து விட்டதுக்கு பிறகு ஜெயலலிதா தான் டாஸ்மாக திறந்தாங்க. ஜெயலலிதா பிள்ளை தான் டாஸ்மாக் வந்து அரசே அதை நடத்தணும். ஏன்னா எல்லா கட்சிக்காரனும் ஒன்றா சேர்ந்து, ஒரு தனிப்பட்ட கட்சிக்காரனும் இதில் தாக்க முடியாது. எல்லா கட்சிக்காரனும் வந்து சாராய கடை இடம் ஏலம் எடுக்கிறது ஒரு கூட்டாக சேர்ந்தானுங்க. சிண்டிகேட்னு பேர் வச்சுக்கிட்டாங்க. வச்சுக்கிட்டுக்கு இந்த கடைக்கு 1000 ரூபா மாதம் இது கொடுக்கலாம் அப்படின்னாக்கா, ஏலத்தொகை வந்து 1000 ரூபான்னாக்கா இவனுங்க கூட்டு சேர்ந்துக்கிட்டு அதை 100 ரூபாய்க்கு எடுத்துட்டாங்க. 100 ரூபாய்க்கு மேலே கேட்க மாட்டாங்க. எல்லாம் கட்டுப்பாடாக உட்காந்துட்டாங்க. 100 ரூபா என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க, ஒன்றும் நடக்கல. 100 ரூபா, 1000 ரூபா கடை 100 ரூபா. ஜெயலலிதாவுக்கு மேட்ரு போச்சு. அத்தனை கட்சிக்காரன் இதில் ஒன்றா இருக்கிறான். அரசாங்கமே நடத்த முடிச்சு. அப்படி தான் டாஸ்மாக். இதில் நீங்கள் வந்து கட்சி வேறுபாடாக பார்க்க முடியாது. அத்தனை பேரும் கடை வச்சுருக்கோம். அண்ணாமலை வந்து ரவியை போய் பார்க்க போயிருக்காரு. ஒரு சின்ன கேள்வி தான். இந்தியாவினுடைய மிகப்பெரிய மதுபான ஆலை எங்கே இருக்குது தெரியுமா உங்களுக்கு? கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்தியா மாத்திரம் இல்லை, ஆசியாவிலேயே, இன்னும் சொல்லப்போனால் ஆசியாவிலேயே மிகப்பெரிய மதுபான ஆலை உத்தரப்பிரதேசத்தில் லக்னோவில் இருக்கிறது. மோகன் மீக்கின் ப்ரூவரின் பேர். ஆசியாவுக்கே சப்ளை. யோகி ஆதித்யநாத் சீஃப் மினிஸ்டராக இருக்கிறார், பாஜக சீஃப் மினிஸ்டராக இருக்கிறார் யோகி ஆதித்யநாத். அவருடைய மாநிலத்தில் தான் இந்தியாவுடைய மிக அதை மூட சொல்லி அண்ணாமலை ரவி கிட்ட சொன்னாங்க. அதே மாதிரி சிபி ராதாகிருஷ்ணன் தான் வந்து பாண்டிச்சேரிக்கு இதாக இருக்கார். அங்கே வந்து உங்கள் பரிபூர்ண மது விலக்கை கொண்டு வரதுக்கு அதை அண்ணாமலை ஏற்பாடு பண்ணுவோம். அதே மாதிரி கோவாவில் அதுக்கும் அவர் தான் இருக்கார். கோவாவிலையும் பரிபூர்ண மது விலக்கை கொண்டு வரதுக்கு அண்ணாமலை ஏற்பாடு பண்ணார்னா அவர் மேலே நம்ம அவரை நம்பிக்கை வைக்கலாம். இங்கே ரவியும் அவரை சேர்ந்து அதை பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறேன். முதல்ல வந்து மோகன் மிக்கி நம்ம மூடணும். இவர்களால் ஆதரிக்கப்பட்டு போயிருக்கிறார் விஜய் மல்லையா. அவர் என்ன எந்த டிஸ்டிலரி தானே, அவர் தான் மக்டோனல்ஸ் அது இது இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அந்த அவங்கெல்லாம் இவங்களுடைய ஆதரவாளர்கள் தானே. அது அவங்களையெல்லாம் வந்து மல்லையா அவருடைய இது கர்நாடகாவில் இருக்கிற அந்த கடையெல்லாம் எடுத்து மூடணும். அவர் மல்லையாவுடைய கடையெல்லாம் இவங்க ஆள் தானே அவங்க. அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணுவார் அண்ணாமலைன்னு எதிர்பார்க்குறேன்.
இப்போ இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்குமே முதல்வர் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள் மேலாம் கடும் நடவடிக்கை எடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதிகாரிகளை உள்ள தேடி என்னங்க பண்ண முடியும்? நான் குடிக்கிற வரல எனக்கு வந்து சரக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கும், தடுக்க முடியாது. இதெல்லாம் வந்து சும்மா அதிகாரிகள் உள்ள தள்ளுறதுனால அந்த அதிகாரி போனால் அடுத்த அதிகாரி வர போனால் அடுத்த அதிகாரி வந்து அவங்கக்கிட்ட அவன் என்ன பண்ணிட முடியும்?
மதுவை ஒழிச்சதா எவனா சொல்லிட்டோம். அமெரிக்காவில் பண்ணாங்கங்க. 1939, 38, 39 வந்து பரிபூர்ண மது விலக்கு படு ஸ்ட்ரிக்டாக கொண்டு வந்தாங்க. ஆல்கபோன்னு ஒருத்தன் வந்தான், உலகத்துடைய மிகப்பெரிய கள்ளச்சாராய வியாபாரி, உலகத்துடைய மிகப்பெரிய பணக்காரன். ஆனான் அமெரிக்காவே கண்ணை விரல விட்டாங்க, சுட்டு கொண்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தாங்க இது நடக்காதுன்னு சொல்லிட்டு க்ளீனாக கடை திறந்து விட்டாங்க. அதை தான் வந்து நீங்கள் நல்ல தம்பி படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் வந்து என்எஸ்கே வந்து மதுவிலக்கு பிரச்சாரம் பண்ணுவார் படத்தில். ஒரு அரை மணி நேரம் அந்த காட்சிகள் வரும். குடிகெடுத்த குடி ஒழிஞ்சது, ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்ந்தது, அக்டோபர் 2க்கு மேலேங்கிற பாட்டெல்லாம் இருக்குது. அக்டோபர் 2ங்கிறது காந்தி பிறந்த நாள். ஐயோ, பனைமர பால் பட்ட பிராந்தி பக்கம் வந்தால் எடுக்கிற வாந்தி மனுஷனாகி போனேன், அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வருவதற்கு முன்னே என் கண்ணுக்குன்னே இரண்டாளாக தெரிந்தது பெண்ணேன்லாம் பாட்டெல்லாம் பாடினார். மதுவிலக்கை பற்றி இப்படி தான் எல்லாம் பிரச்சாரம்லாம் பண்ணாங்க. அண்ணா தான் கதை வசனம் இன்றைக்கும் இருந்துக்கிட்டு தான். அதே என்எஸ்கே அதே குடியால் தான் இறந்தார். அதில் தான் அவர் இறந்தார். லிவர் ஃபெயிலியர், 45 வயசில் இறந்தார். தடுக்க முடியாது. ரஷ்யாவில் இது பண்ணாங்க. இன்றைக்கி வந்து ரஷ்யாவில் வந்து திறந்து விட்டாங்க. குஜராத்திலேயே இப்போ வந்து இப்போ பெரிய ஹோட்டல்கள்லாம் குடிக்கலாம்னு சொல்லி ரிலாக்ஸ் பண்ணிட்டாங்க. கமலஹாசன் வசனம் தான், அவனை நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துறேன், அவ்வளோதான்.
எதிர்காலங்களில் இதை குறைக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கலாம்?
குறைக்கிறதுக்கு முயற்சி எடுங்க, அவ்வளோதான் பண்ண முடியும். நிறுத்துறதுக்குன்றதெல்லாம் சும்மா கதை பேசாதீங்க. அப்படி வேணா ஒருத்தர் சொன்னான்னா நான் ஒன்றும் அறவட்டை இல்லை, அவ்வளோ முட்டாள் இல்லை, நடக்கலை, நீ செஞ்சு காட்டு பார்க்கலாம். எதா உன் ஊருக்குள்ளார செய், அட்லீஸ்ட் உன் வீட்டுக்குள்ளாரையாவது செய்யப்பார். எங்கள் குடும்பத்தில் நானும் எங்கள் மூத்த அண்ணனும் 2 பேரும் தண்ணி அடிப்போம். நடுமத்தில் 2 அண்ணனும் தொடவே மாட்டாங்க, கண்ணால் கூட பார்க்க மாட்டாங்க. எங்கள் 2 பேர்த்தையும் அடித்து ஓச்சு என்னென்னமோ அப்படி பார்த்தாங்க, நடக்கலை. நான் ஹாஸ்டலில் இருந்தேன், அவரும் ஹாஸ்டலில் இருந்தார், இவங்க 2 பேரும் ஹாஸ்டலில் இருந்தார். ஹாஸ்டலில் இருக்கும்போது தவிர்க்க முடியாது. நாங்கள் புதன்கிழமையும் சனிக்கிழமையிலையும் எங்கள் ஹாஸ்டலில் சிக்கன் போடுவாங்க. சிக்கன் போடுறாங்கன்னா 6, 6:30, 7 மணிக்கு ஓப்பன் பண்ணுவோம். ஃபுல்லாக அடிச்சுட்டு தான் சிக்கன் சாப்பிட போவோம். அது எங்கள் ரூமுக்கு குடிக்கிறதுக்குன்னு நாங்கள் காசு போட்டு வாங்கிக்கிட்டு இருப்போம். கெஸ்ட் ஆர்டிஸ்ட்டுன்னு ஒரு 5-6 பேர் பக்கத்து ரூமில் தான் வந்து சேருவாங்க. கரெக்டாக காசு கொடுக்காம ஓசில் குடிச்சிட்டு போகிற ஒரு குரூப்பு வந்து பேச ஆரம்பிப்பான். கான்சு இது நல்லா இருக்குல்ல, அது இருக்குல்ல, இது அது ஊற்றி குடிச்சிட்டு போய் இளவெடுக்க பேஜார் பண்ணாதரா இருப்பான். அந்த மாதிரி ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஹாஸ்டல் டேனாக்கா அப்படியே ஓடும். அதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாது. ஹாஸ்டலுங்கிறது இன்னும் சொல்கிறேன், நீங்கள் இப்போ வந்து ஓட்டேரி பக்கம் போங்க, பாக்கு பாவு இதெல்லாம் வந்து ரோட்டில் பிளாட்ஃபார்மில் இலை போட்டு விற்பாங்க, வாங்கிக்கலாம். தடுக்க முடியாது, தடுக்கவே முடியாது.
இவ்வளோ நேரம் எங்களோட நேரத்தை ஒதுக்கி கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.